நோட்டுகளுக்காகவும் சீட்டுகளுக்காகவும் கவனம் செலுத்தும் பாமக நிறுவனர் ராமதாஸ் வன்னியர் சமுதாயத்தை மறந்துவிட்டதாக தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் அனைத்து வன்னிய தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பங்கேற்ற வேல்முருகன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். கடந்த பதினோரு ஆண்டு கால மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒருமுறை கூட வன்னியர்களின் இட ஒதுக்கீட்டை குறித்து பாமக வாய் திறக்கவில்லை என சாடினார். தற்போது வன்னிய இளைஞர்கள் விழித்துக் கொண்டதாகவும் அவர்களுக்கான உரிமைகள், சமூக நீதிகளை பெற்றிட அறவழியில் போராட அணி திரண்டு விட்டதாகவும் வேல்முருகன் தெரிவித்தார்.
பாட்டாளி மக்கள் கட்சியே மத்தியில் இரண்டு சதவீதத்துக்கு நாங்கள் குரல் கொடுப்போம், மாநிலத்தில் இருபது சதவீதத்துக்கு குரல் கொடுப்போம் என்று சொன்னவர்கள் பதினோரு ஆண்டு கால மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒரு முறை கூட வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டை குறித்து டாக்டர் அன்புமணி அவர்களோ, வேலு அவர்களோ, ஏ கே மூர்த்தி அவர்களோ, என் டி சண்முகம் அவர்களோ வாய் திறக்கவில்லை. இனியும் இந்த நிலை கூடாது. வன்னிய இளைஞர்கள் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் வாழ்கின்ற வன்னிய இளைஞர்கள் விழிப்புணர்வு பெற்றிருக்கிறார்கள். சாதிய ரீதியாக இனி தமிழ்நாட்டில் எங்கும் மோதல்கள் கூடாது. அதே நேரத்தில் எங்களுக்கான உரிமைகளை, எங்களுக்கான சமூக நீதியை பெறுவதற்கு அறவழியில், அமைதி வழியில் இன்றைக்கு அணிதிரண்டு கொண்டிருக்கிறார்.